நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்வி நேச்சுரல்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் ஒரு 6 விதமான பொருள் நாங்கள் மேனுஃபேக்சர் திருச்சியில் பண்ணி வெளியே இந்தியா ஃபுல்லாக நாங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இந்த 6 பொருளை வச்சு ஆயிரக்கணக்கான விற்பனையாளர்கள் எங்ககிட்ட வாங்கி விற்கிறாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியும் ரிசல்ட்டும் பக்காவாக இருக்கும். என்ன காரணம்னா, நம்ம எந்த பிராண்ட்லையுமே 6 வகையான பொருள்லையும் கெமிக்கல் அப்படிங்கிறதே கிடையாது. மொதல் வருஷம் ஒரு 1 லட்ச ரூபாய் சேல்ஸ் ஆனிச்சு. இன்னைக்கு 6வது வருஷம் நடந்துட்டு இருக்கு. இது கடைசி வருஷம் 1.25 கோடி டர்ன் ஓவர் பண்ணிருக்கோம். சரி, இந்த 6 பொருள் என்னென்ன ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீம் சோப், ஸ்கின் ஓரியன்ட் ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணக்கூடியது. ரெண்டாவது ஒயிட் கோல்டு பட்டர் சோப், இது வந்து கலரிங் சைனிங் க்ளோயிங் கொடுக்கக்கூடிய பொருள். அடுத்து ஷாம்பு பார், முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு, முடி நரைக்காம இருக்கிறதுக்கு, பொடுகு பிரச்சனை பேன் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஷாம்பு. ஷாம்பு வந்து நாங்கள் சோப்பு வடிவில் கொடுத்துறோம். நீங்க கடையில லிக்விடா வாங்கிருவீங்க, நாம வந்து ஷாம்பு வந்து சோப்பு வடிவில் கொடுத்துறோம். அடுத்தது முடி நல்லா வளர்றதுக்கு, கருமையா வளர்றதுக்கும், நல்லா அடர்த்தியா வளர்றதுக்கும், சொட்டத்தாலையில் முடி முளைக்கிறதுக்கும், பொடுகு பிரச்சனை பேன் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் ஒரு 56 வகையான மூலிகை போட்டு ஒரு ஆயில் ரெடி பண்ணி தரோம். அடுத்தது ஒரு சிறப்பான மூலிகை பல்பொடி, ஒரு நீம் ஆயில், பியூர் வேப்பெண்ணெய். இது உடம்பு சரும பிரச்சனை இல்லை, தோல் பிரச்சனை, கை கால் மூட்டு வலி, ரத்தக்கட்டு, அடிபட்ட காயம், நெருப்புப்பட்ட தழும்பு, இதெல்லாம் மறையிறதுக்கு இது செட் ஆகுது. இன்னைக்கு நாம முதல் பார்க்க போறது டிஎன்வி நேச்சுரல்ஸ் கம்பெனியோட எங்களது கருப்பு வைரம் சொல்லக்கூடிய இந்த நீம் சோப். வெயிட் வந்து 110 கிராம், விலை வந்து 160 ரூபாய் விலை. சோப்பு இப்படிதான் இருக்கும். சோப்பு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம சோப்புல எந்த வித கெமிக்கல் கிடையாது. நம்ம சோப்பு நுரை கூட நம்ம பூந்தி கோட்டை தான் போடுறோம். சோப் ஆயில் கலக்கிறது இல்லை, வாசனை கூட நம்ம சென்ட் கலக்கிறது இல்லை. சரி, இந்த சோப்பு என்ன பண்ணுது? முகப்பரு, தேமல், வண்டுகடி, கருவளையம், மங்கு, கழுத்துல செயின் போட்டு கருத்து போனது, உடம்பு அரிப்பு பிரச்சனை, வேர்வை ஸ்மெல், கால் பனிவெடிப்பு, ஃபங்கஸ் ப்ராப்ளம், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரைக்கும் நிறைய ப்ராப்ளத்துக்கு இந்த சோப் சொல்யூஷன் கொடுத்துட்டு இருக்கு. 6 வருஷமா ஏகப்பட்ட நபர்கள் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க, பயன்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க மூலியமா தான் நாம விளம்பரம் பண்ணி வெளியே கொண்டு போயிட்டு இருக்கிறோம். நம்ம பேப்பர் விளம்பரமோ, டிவி விளம்பரமோ, ரேடியோ விளம்பரமோ நம்ம பண்றதே கிடையாது. வாங்கிட்டு போன கஸ்டமர் நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க 4 பேர்த்த எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க மூலியமா தான் வியாபாரம் வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. இந்த பிசினஸை யார் வேணா எடுத்து பண்ணலாம். அதுக்கு ஒரு ஆப்ஷன் நாங்கள் வச்சிருக்கோம். சரி, சோப்பை எப்படி பயன்படுத்துறது? நார்மலா நம்ம சோப்பு என்ன பண்ணுவோம்? உடம்பு பூரா சோப்பு போடுவோம், முகத்துக்கு கடைசியா போடுவோம், கண் எரியக்கூடாதுன்னு உடனே குளிச்சிருவோம். இந்த சோப்பு அப்படி பண்ணக்கூடாது. உடம்பு பூரா அப்ளை பண்ணிட்டு 2ல இருந்து 3 நிமிஷம் வெயிட்டிங், சோப்பை ஊற விடணும். அப்பதான் அதில் இருக்க மூலிகைகள் வந்து உள்ள உடம்புல போய் நம்ம சேரும். இப்ப முகப்பரு இருக்குது, தேமல் இருக்கு, முகத்துல மங்கு இருக்குது அப்படிங்கிறவங்க காலையில சாயந்தரம் 2 நேரம் ஃபேஸ் வாஷ் பண்ணா போதும். எப்படி ஃபேஸ் வாஷ் பண்றது? காலைல முகத்தை கழுவுங்க, கையில இருக்கிற ஈரத்துல சோப்பு நல்லா தேய்ச்சிக்கங்க. தேய்ச்சி ஒரு 3ல இருந்து 4 நிமிஷம் மசாஜ் பண்ற மாதிரி சோப்பு முகத்தை பூரா அப்ளை பண்ணுங்க. ஒரு 3ல இருந்து 4 நிமிஷம் தேய்க்கும் போது சோப்பு நுரை பூரா உள்ள மறைஞ்சிரும், உள்ள போயிடும். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, காய விட்டுருங்க. 5 நிமிஷம் சுத்தமா 5 நிமிஷம் காய விட்டுருங்க. 10 நிமிஷம் நீங்க டைம் எடுத்தாதான் நீங்க என்ன பிரச்சனைக்காக சோப்பு கேட்டீங்களோ அந்த ரிசல்ட் அங்க கிடைக்கும். அப்படிதான் இவ்வளவு பேர் கொடுத்துட்டு இருக்கோம், திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. யூஸ் பண்ணிட்டு முகத்தை கழுவிக்கலாம். குளிக்க போகும்போது நம்ம சோப்பை தவிர வேற சோப்பை யூஸ் பண்ற மாதிரி இருந்தது, மெடிமிக்ஸு, ஹமாமு, லக்ஸு, சந்திரிகா, எந்த சோப்பு யூஸ் பண்ணாலும் அந்த சோப்பு உடம்புக்கு மட்டும் போட்டுக்காங்க, முகத்துக்கு போட்டுறாதீங்க. என்ன காரணம்னா நம்ம சோப்புல கெமிக்கல் கிடையாது. நீங்க யூஸ் பண்ற சோப்புல கெமிக்கல் கண்டிப்பா இருக்கும். அது முகத்துக்கு அப்ளை பண்ணும் போது இந்த மூலிகை முகத்தில் அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறம் நீ அந்த சோப்பை யூஸ் பண்ணும் போது முகத்துல இருக்கிற அந்த மூலிகை தன்மை புறம் கரைச்சி எடுத்துட்டு வந்துச்சுன்னா ரிசல்ட் இருக்காது. அதனால காலையில சாயந்தரம் 2 நேரம் ஃபேஸ் வாஷ் பண்ற பிரச்சனை இருக்கிறவங்க ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிக்கலாம். குளிக்க போகும்போது வேற சோப்பை முகத்துக்கு போட்டுறாதீங்க. இல்ல நம்ம சோப்பே நான் குளிக்க யூஸ் பண்ணிக்கிறேன்னா தாராளமா காலையில சாயந்தரம் 2 நேரமும் முகத்துக்கும் போட்டுட்டு குளிக்கிறதுக்கு இந்த யூஸ் பண்ணிக்கலாம். அரிப்பு பிரச்சனை, தேமல், ஃபங்கஸ் எல்லாத்தையும் கொடுக்கலாம். சரி, இதை யூஸ் பண்ணும் போது இந்த அரிப்பு பிரச்சனை இருக்கிறவங்க, முகப்பரு இருக்கிறவங்க, தேமல் இருக்கிறவங்க என்னென்ன சாப்பிடக்கூடாது அதை பார்த்தீங்கன்னா நார்மலா தக்காளி, கத்திரிக்காய், சேனக்கிழங்கு, முட்டை, கருவாடு, மீன், கோழி, காளான், தட்டைப்பயிறு, மொச்சக்கொட்டை இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா ப்ராப்ளம் சீக்கிரம் சால்வ் ஆகும். நீங்க சோப்பை போட்டுக்கிட்டு கருவாடையும் காளானையும் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உடம்பு அரிப்பு பிரச்சனை நிற்காது, தோல் பிரச்சனை இன்னும் அதிகமாகும். அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க, இந்த சோப்பை போட்டு தான் இந்த ப்ராப்ளம் வந்துருச்சு சொல்லுவீங்க. அதனால அரிப்பு பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா இதை வாங்கி நாங்க சொல்ற முறை பிரகாரம் பயன்படுத்தினீங்கன்னா ரிசல்ட் பக்காவா இருக்கும். எல்லாத்துக்குமே செட் ஆகுமா? கண்டிப்பா வாய்ப்பு கிடையாது. நாம 10 பேர்த்துக்கு கொடுத்தா 8 பேர் சக்சஸ், 2 பேருக்கு செட் ஆகாது. என்ன காரணம்னா ஒருத்தர் நாம சொல்ற முறை பிரகாரம் பயன்படுத்த மாட்டாங்க, இன்னொருத்தர் என்னதான் பயன்படுத்தினாலும் அவங்க ஸ்கின்னுக்கு நம்ம சோப்பு செட் ஆகாது. அதனால யூஸ் பண்ணுங்க. யாராருக்கு நல்லா இருக்கு, ரிசல்ட் இருக்குன்னா அவங்க கண்டினியூ பண்ணுங்க. நல்லா இருந்து எனக்கு தெரிஞ்சா 4 பேர்த்துக்கு தகவலை கண்டிப்பா சொல்லுங்க. யூஸ் பண்ற முறை நான் சொல்லிட்டேன். இது கரெக்டா இப்படி பயன்படுத்தினாதான் ரிசல்ட் என்னங்கிறது தெரியும். இப்ப கத்திரிக்காய் சாப்பிட்டா ஒரு சில பேருக்கு அலர்ஜி, உருளைக்கிழங்கு சாப்பிட்டா ஒரு சில பேருக்கு வாய்வு. ஆனா எல்லாத்துக்குமே வர்றதில்லை. அந்த மாதிரிதான் சோப்பை பயன்படுத்தும் போது யாருக்கு சூட்டபிள் ஆகுதோ அவங்க இதை பயன்படுத்தி ரிசல்ட்டை கண் கூட பார்க்கலாம். கஸ்டமரை யூஸ் பண்ணி அவங்க கொடுத்த ஃபீட்பேக்கை வீடியோவோ ஆடியோவோ கன்வெர்ட் பண்ணி நாங்கள் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறோம். அதை பார்த்துட்டு தான் வந்து எங்கிட்ட ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்றாங்க, ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதனால ஒரு முறை வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையை எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க.
அதுக்கு உண்டான தீர்வை கொடுக்குறோம். பயன்படுத்தி பாருங்க. நல்லா இருந்ததுன்னா 4 பேர்த்து சொல்லுங்க. கண்டிப்பா உங்க பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும். எப்படி யூஸ் பண்றது, என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு தகவல் சொல்றீங்க. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. டைம் கிடைக்கிறப்ப கேளுங்க. கேட்டீங்கன்னா என்னென்ன பொருள் அவாய்ட் பண்ணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ரிசல்ட் தெரியும். அடுத்த வீடியோவில் அடுத்த சோப்பை பத்தி நம்ம தகவல் சொல்றோம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.